உறவுகளுக்கு வணக்கம். தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட கிடையாது. தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட கிடையாது. ஆனால் கூட்டணியில் 60 தொகுதி கேட்கும் பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணி 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்க முயற்சித்து வருகிறது. 200 தொகுதிகளில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று முனைப்பு காட்டி வருகிறது. ஆனால் திமுக கூட்டணியில் சீட்டு பஞ்சாயத்து ஒரு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துள்ளது. திருமாவளவன் தனக்கு அதிகமான தொகுதிகள் வேண்டும் என்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதல் தொகுதி தனக்கு வேண்டும் என்கிறார். அதே போன்று தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட இல்லாத ஒரு கட்சி 60 தொகுதி கேட்டு அடம்பிடிக்கிறது. அந்த கட்சி எந்த கட்சி தெரியுமா? அதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்றம் சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கூட்டணி. தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தலில் 30 தொகுதிகள் போட்டியிடும், 10 தொகுதி அதிமுக திமுக கூட்டி கொடுக்கும். இந்தியாவில் உள்ள மீதி 233 தொகுதிகளில் 533 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும். அதே போன்று சட்டசபை தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கூட்டணி, மற்ற அனைத்து மாநிலங்களிலும் சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அல்லது எதிர்க்கட்சியாக வரும். ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி காணாமல் போச்சு. டெல்லி, மகாராஷ்டிரா, ஆந்திரா, ஒரிசா, பீகார், மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியே கிடையாது. அந்த கட்சி இருப்பதற்கான அடிச்சுவடே கிடையாது, காணாமல் போச்சு. தமிழ்நாட்டிலையும் அதே நிலைமை தான். தமிழ்நாட்டில் கிராமங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு கிளையே கிடையாது, பேரூராட்சிகள்லையும் கிடையாது. அங்கங்கே மாவட்ட தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஒன்றிய அளவுலேயோ கிளைகள் அளவிலேயோ கட்சி செயல்படவே கிடையாது. மாவட்ட அளவில் தலைவர்கள் உள்ளார்கள், மாநில பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அந்த கட்சிக்கு தன்னுடைய தொண்டர் பலம் என்னன்னு தெரியும், தன்னுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரியும். அதனால தான் காங்கிரஸ் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ ஒரு உண்ணாவிரதமோ ஒரு மாநாடோ நடத்த முடியல. அவங்க நடத்துனாங்கன்னா அவங்க வாக்கு வங்கி என்னன்னு தெரிஞ்சிடும். ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு திமுக கிட்ட ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்துக்கிட்டு 60 தொகுதி வேணும் அப்படின்னு கேட்குது, அடம் பிடிக்குது. அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டால் ஒரு சட்டசபை தொகுதியில் 1000 ஓட்டு கூட வாங்க முடியாது. காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டால் ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது, ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது, ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியாது. இதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைமை. காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டால் 3% வாக்குகளை கூட அதனால் பெற முடியாது. அதுதான் இன்னைக்கு நிலைமை. ஒரு தொகுதிக்கு, ஒரு சட்டசபை தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட கிடையாது காங்கிரஸ் கட்சிக்கு. ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சி 60 தொகுதி கேட்குது. காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதி கொடுக்கறதே பெரிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் ஒற்றை இலக்கத்தில் வேண்டுமானால் தொகுதிகள் கொடுக்கலாம். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கொடுப்பது வீண். பீகாரில் 61 தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. 6 தொகுதிகளில் தான் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. 55 தொகுதிகளில் படுதோல்வி அடைந்தது. இது நம் அனைவருக்கும் தெரியும். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 10க்கும் குறைவான தொகுதிகள் ஒதுக்குவதுதான் நலம். அதிகமான தொகுதிகள் ஒதுக்கினால் அவர்கள் வெற்றி பெறப் போவது கிடையாது. 10க்கும் குறைவான தொகுதிகள் ஒதுக்குவதுதான் சிறந்தது.